ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சிரமடை எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் திருக்கோல காட்சியை கண்ணார கண்ட மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்றாவது பாடல் பாடுவது பக்தி பாடகர் தூரங்காடு Muthu Asary அவர்கள். தவறிருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் வாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் வாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே நான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் பாடுகிறேன். உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமை நல் உணர்ந்து கொண்டேன். உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமை நான் உணர்ந்து கொண்டேன். உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன், என் உயிரில் உன்னை காணுகின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே நான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் பாடுகிறேன். பேதமில்லாமல் யாரிடம் உன்னை பேரலை அருளை பார்க்கின்றேன். பேதமில்லாமல் யாரினும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன். பேதமில்லை மறைந்தேன், அந்த வேதனையை நான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே நான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் பாடுகிறேன். தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன். தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை யோசிக்கிறேன். தூயவனே உன்னை துதிக்கின்றேன், உன்னையே கதி என பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே நான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே நான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் வாடுகிறேன். ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.